மேஷ ராசி நம்ம கார்த்திகை மாதத்துல எப்படி சார் இருக்கு?
ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது நல்லது. அதுவும் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏதாவது சின்ன சின்ன நஷ்டம் வந்துன்னு வைங்களேன், அந்த நஷ்டத்தை சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதே எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கடந்த காலங்களில் தேவையில்லாத கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கஷ்டங்கள் அல்லது தடைகள் எல்லாம் தானாக விலகக்கூடிய சூழல்களை இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு வழக்கம் போல் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் புதிய சிந்தனைகளும் திடீர் லாபங்களும் கிடைக்கும். சப்தமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அடிப்படை அப்படிங்கிறது, அதாவது அத்தியாவசிய தேவை இருக்கும் அல்லது அடிப்படை தேவை இருக்கும், இதெல்லாவற்றுக்கும் மேலாக.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ திருப்பி உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்கள் வீட்லேயே ஒரு பழக்கம் ஆயிடுச்சு, சார்கிட்ட அப்போ எப்போ மாத பலன் கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்லேயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாத பலனுக்காக ரசிகர்கள் மட்டும் இல்லை, நேயர்கள் மட்டும் இல்லை, நாங்களுமே காத்துட்ருக்கோம். ஸோ மேஷ ராசி நம்ம கார்த்திகை மாதத்தில் எப்படி சார் இருக்கு?
கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு மாத ஆரம்பத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது நல்லது. அதுவும் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏதாவது சின்ன சின்ன நஷ்டம் வந்துன்னு வைங்களேன், அந்த நஷ்டத்தை சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதே எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கடந்த காலங்களில் தேவையில்லாத கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கஷ்டங்கள் அல்லது தடைகள் எல்லாம் தானாக விலகக்கூடிய சூழல்களை இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு வழக்கம் போல் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் புதிய சிந்தனைகளும் திடீர் லாபங்களும் கிடைக்கும். சப்தமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அடிப்படை அப்படிங்கிறது, அதாவது அத்தியாவசிய தேவை இருக்கும் அல்லது அடிப்படை தேவை இருக்கும், இதெல்லாவற்றுக்கும் மேலாக ஆடம்பரமான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, அயல்நாட்டு பயணங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய, நீங்கள் நினைச்ச ஒரு சில ஆடம்பரமான விஷயங்களை வந்து அடையக்கூடிய, நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் வண்டி வாகனம் வாங்க முடியுமா, நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் சொத்து வாங்க முடியுமா அப்படின்னு நீங்களே ஒரு சில விஷயங்களில் பிரமிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில பிரபல்யங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது சொத்து சேரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையுது. கார்த்திகை மாதம் ஆரம்ப நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து ஏழாம் இடத்துல புத சுக்கிர யோகம் இருக்குது.
அதே புதன் பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து புத சந்திர யோகம் வந்துட்டு இருக்குது. அதனால் பெண்களுக்கு வந்து சிக்கனம் அப்படிங்கிறது என்னதான் அடுத்தவங்க முன்னாடி பெருமையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து சிக்கனம் அல்லது சேமிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு அந்த விஷயத்தை கடைபிடிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் மட்டும் அதிசார குருவாக, அதாவது அதிசார பயிற்சியாக குரு பகவான் நான்காம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த உடல் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நோய் நொடிகளிலே வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, நாள்பட்ட நோய் நொடிகளில் வந்து மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய, மருத்துவ சம்பந்தப்பட்ட செலவுகளில் மிகப்பெரிய நிவர்த்தி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அதே அதிசார பயிற்சியாக சனி பகவானும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கோபமே இல்லாமல் லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத முன்கோபத்தை தவிர்த்து வாழ்க்கையில் முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிந்திக்கக்கூடிய பக்குவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மனோகாரகன் சந்திர பகவான் மாத ஆரம்பத்தில் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மாதம் முழுவதும் நித்தமும் சந்திக்கக்கூடிய பாக்கியத்துக்கான திட்டங்கள் உருவாகக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் அல்லது பரம்பரை உறவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உறவுகளில் அல்லது தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர அண்ணன் தம்பி உறவுகளில் இந்த மாதிரியான உறவுகளில் வந்து தேவையில்லாத சங்கடம். நாம் நல்லதை சொன்னால் கூட அது எதிர்மறையாக தெரியக்கூடியது. நீங்கள் வந்து நல்ல விதமாக பார்த்தால் கூட அவங்களுக்கு பொறாமையாக பார்க்குற மாதிரி இருக்கிறது. தேவையில்லாத பேச்சுக்கள், சின்ன சின்ன பேச்சுக்களை கூட பெரிய பெரிய விஷயங்களாக அல்லது சண்டை சச்சரவுகளாக மாற்றக்கூடிய சூழலும் இந்த மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் கூட உள்ள சொந்த பந்தங்களே உங்களை வந்து தேவையில்லாத பெருமை பேச வேண்டிய சொந்தங்களே உங்களை வந்து சிறுமையாக அவமானப்படுத்தக்கூடிய சூழல். யாருக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீங்களோ உதவி செய்பவர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து உபத்திரவம் அல்லது அவமானம் ஏற்படக்கூடிய சூழலும் இந்த எட்டாம் இடத்து சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால பல விஷயங்களில் வந்து சில விஷயங்களில் மௌனமாகவும் பல விஷயங்களில் வந்து கவனமாகவும் மாதம் முழுவதும் செயல்படுவது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை கார்த்திகை மாத கிரக நிலைகள் சொல்லுது.
சார், நீங்க வந்து மேச ராசிக்கு வந்து அடுத்த கார்த்திகை மாசம் வந்து என்னென்ன விளைவுகள் அனுபவிப்பாங்க அப்படின்றத எல்லாமே சொல்லிட்டீங்க. ஆனா வந்து இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னீங்க.
ஸோ இது தவிர்க்கிறதுக்கு அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணா கரெக்டா இருக்கும் சார்?
பொதுவாகவே மேஷராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதம் என்று சொல்லப்படுகிற இந்த கார்த்திகை மாதத்தில் மேஷ ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அதுவும் வாதம் வம்பு வரக்கூடிய சூழல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அன்பு பேச்சுக்கள் கூட உங்களுக்கு வம்புகளை விதைக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாத கிரக நிலைகள் இருக்கிறதுனால இந்த முருகப்பெருமான முகம் பார்த்து வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட முருகப்பெருமானுடைய பாதம் பார்த்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வர இருக்கக்கூடிய அதாவது வாதம் வம்புகளை விலக்கி மிகப்பெரிய அன்புகளை அதாவது மிகப்பெரிய அன்பான உள்ளங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியங்களும் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். என்னதான் மாத தெய்வமாக அதாவது மாத தேவதை சம்பந்தப்பட்ட பிரசன்ன சாஸ்திரப்படி மேஷ ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய சொந்த தெய்வமாகிய குலதெய்வத்தை வந்து விடாமல் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது, அன்றாடம் உங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனசுக்குள்ளே நினச்சி நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மன்றாடுகிற இந்த உலகத்தில் நல்ல விதமாக நின்றாடக்கூடிய பாக்கியங்களை இந்த கிரக நிலைகளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், மேச ராசிக்கு வந்து இந்த மாசம் எப்படி இருக்கும், அவங்க என்னென்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை இந்த மேச கார்த்திகை மாசத்துல வாழுவாங்க அப்படின்றதையும் அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.